தேசிய தலைவரை தான் தான் போட்டது என்று சொல்லியிருந்தார் ஒரு நபர் ஆஸ்திரேலியாவிலிருந்து. அந்த காணொலி நீங்கள் எல்லோரும் பதிவிட்ட நீங்கள், நான் பதிவிடையில்லை, ஏனக்கா நீங்கள் இதை பற்றி பதிவிடையில்லை என்று எனக்கு கேட்டிருந்தீங்கள். கன நாளைக்கு பிறகு நான் இந்த ஐடியில் வந்திருக்கின்றேன். என்ன காரணம்னு சொன்னால், இது அமைப்பு அமைப்பு துறந்த ஒரு ஐடி. ஒரு நல்ல விஷயங்களுக்காக, நிறைய விஷயம் எங்களுடைய இலங்கைக்கு நடக்கிறதுக்காகத்தான் இந்த அமைப்பு இந்த ஐடியை துறந்து என்னிடம் தந்தார்கள். அவர்கள் அங்கே விசாரித்து இது இந்த வழிமுறைகளை என்னிடம் தந்ததுக்கு பிறகுதான் நான் இங்கே காணொலி பதிவிடலாம். என்னுடைய என்னுடைய முடிவில் எடுத்து இந்த காணொலியில நான் பதிவிடக்கூடாது. உங்களுக்கு ஏற்கனவே தெளிவாக நான் நிறைய காணொலிகள் பதிவிட்டிருக்கின்றேன். இன்று இன்று அவர்கள் பிரான்ஸ் நேரம் பத்து மணி டைம் எனக்கு அந்த மெயிலுக்கு அனுப்பியிருந்தார்கள். அந்த நபர் பூவரசங்குளம் என்ற ஒரு இடத்தில் வவுனியாவில் தற்காலிகமாக வசித்திருந்தார். கூமாங்குளம் என்ற ஒரு இடத்திலும் அவர் இருந்தார் என்றது எங்களுக்கு குறிப்பிடுகிறது. அவருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கிற நபருக்கும் அவர் கதைச்சிருந்தா பரவாயில்லை. ஆனால் அவர் எங்களுடைய தேசிய தலைவரை பற்றி கதைச்சிருக்கின்றார். அதுக்கு முக்கிய காரணம் வவுனியாவிலிருந்து தான் ஒரு நபர்கள் தூண்டப்பட்டிருக்கிறார். அவர்கள் இப்படி இவரை இப்படி கதையும் கொண்டு தூண்டப்பட்டிருக்கு. அவர்களுடைய நேம் எல்லாம் எங்கள்கிட்ட வந்திருக்கு. அவர் ஒரு ஒட்டுக்குழுவை சேர்ந்தவர். இந்த முறை எலெக்ஷன் கேட்ட போது அவர் தோத்துட்டார். அவருடைய போட்டோட எங்களுக்கு இங்க வந்திருக்கின்றது. அடுத்த காணொலியில் தான் அவருடைய போட்டோ விவரங்கள் அதை நாங்கள் பதிவிடுவோம். தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க உதவி திட்டம் என்ற முறையில வடிவா நீட்டா செய்யவும் இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு தான் இந்த பதில். சரி, பேர் எல்லாமே ஒட்டுக்குழுவின் நாயின்ற பேரெல்லாம் இதுல போடுறேன். நீங்க தேசிய தலைவர்ல தோட்டா அது எனக்கு என்னென்று வார்த்தைகள் வரவில்லை. எப்படி என்று சொன்னால், எத்தனையோ நாடுகள் சேர்ந்தே அவர் ஒன்றுமே செய்யல. நீ ஒருதான் எனக்கு அவருக்கு இந்த வேலை செய்தியா? நீ காசை வாங்கி போட்டு செய்துட்டியே, இப்ப இந்த காசை வச்சு நீ பிழைக்கிறதுக்கு நீ உயிரோட இருப்பாயன்றதே எனக்கு மிச்சம். நீ இந்த காசை அந்த வவுனியா என்ற நபர்கிட்ட அந்த காசை வாங்கி போட்டுத்தான் தனிப்பட்ட நபரை நபரை நீ கதைச்சிருக்கலாம். அந்த காசுக்காகவும் எங்களுடைய தேசிய தலைவரை குற்றமா கதைச்சது உன்னை தப்பு. என்று அந்த வாங்கின காசை வச்சு நீ எப்படி வாழ வேண்டி நினைச்ச? உன்னை விடுவினமா? இப்ப எத்தனையோ போராளிகள் கூடி எங்களுடைய தேசிய தலைவரை அந்த நாளையில சந்திக்க முடியாது. குறிப்பிட்ட நபர்கள் தான் அவரை மீட் பண்ணலாம். நீ எல்லாம் ஒரு தெரு நாய், அவருடைய அவருடைய ஒரு நிழல்ல உன்னால நெருங்க முடிஞ்சதா? நீ காசை வாங்கி கொண்டுதான் செய்தா என்றுதான் இங்க வந்திருக்கின்றது. உனக்கு தனிப்பட்ட பிரச்சனை. அந்த நபர் கனடாவிலிருந்து அவர் சொல்லப்பட்ட கோபினாவை கட்சிவன் இளன் நிஷான் அண்ணா, அவருக்கும் உனக்கும் பிரச்சனை இல்லை. இன்னொரு ஆண்ட நபர்ற பிரச்சனையை பற்றி தான் நீ கதைச்ச. நீ அதை நீ கதைச்சு கொள்ளலாம், தனிப்பட்ட விஷயம். ஆனா தேசிய தலைவரை கதைச்சது நீ தப்பு.
அதை முதல் புரிஞ்சு கொள்ளணும். உதவி திட்டம் என்ற முறையில உங்களுக்கு புருவோட எல்லாருமே போடுறார்கள். நிறைய காணொலிகள் நாங்களும் பார்த்திருந்தோம், நாங்களும் நிறைய சட்டத்தை ஒப்படைச்சிருக்கோம். காசை அடியுங்கோ மக்களின் காசை, அது உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது வந்து சேரும், அது பிரச்சனை இல்லை. ஆனா ஒழுக்க பழக்கங்களை எங்களுடைய இலங்கையில நீட்டாக செய்யுங்கோ. நீங்கள் தப்பு செய்து போட்டு நான் தப்பு செய்யலை என்று நீங்க சொல்லப்படாது. ஓகே, தப்பு செய்தவன் எப்ப எப்ப ஒத்து வந்தான் தான் தப்பு செய்தவன் ஒருமிக்க சோத்துக்க பூசணிக்காய மறைக்கிறீங்க. ஓகே, உங்களுடைய எல்லா வீடியோவும் எங்களிடம் வந்து நாங்கள் அதை ஆராய்ஞ்சு பார்த்தோம். எங்களுடைய நாட்டில நல்லது நடக்கணும். நீங்கள் காசு தான் அடிக்கிறீங்கன்னு பார்த்தால் எங்களுடைய நாடையும் சீர்கெடுக்கிறீங்க. முதலாவது மக்கள் தெளிவாக ஒன்றை புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்படியான நபர்களுக்கு நீங்கள் துணை போறீங்களே, நான் உங்களை தெளிவுபடுத்துகின்றேன். நீங்கள் எனக்கு நாளில் நாற்பதாயிரம் பேக்கேஜ் வைக்கிறாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் எங்களுடைய தேசிய தலைவர் என்ற பாதையின்படி நடப்பேன். என்னை பற்றி எனக்கு தெரியும். நீங்க உலக காலம் என்ன என்ன கண்டுபிடிச்ச நீங்கள்? அக்கான பிள்ளைகள் மாவீரன் பிள்ளைகளை நான் வளர்க்கிறேன், தாயா இருக்கிறேன், அதை நான் பெருமையா நினைச்சு கொள்கின்றேன். ஓகே, அதைத்தான் உங்களால கிரியேட் பண்ணி சும்மா போட்டால் பொய்யுக்கு போட்டால் இது பொய்யாயிரும். பொய் இன்றைக்கு நிலை நிற்காது. ஓகே, அக்கா வேற நான் வேற, புரியுதா உங்களுக்கு? அது கொடுத்து அக்கான பிள்ளைகளை நான் தான் வளர்க்குறேன். எனக்கு பெருமைதான ஒரு போராளின்னு ஒரு மாவீரன் பிள்ளைகளை என்ற பிள்ளையா தவம் எடுத்து வளர்க்குற அந்த பிள்ளைகள் அடுத்த பிறவில என்ற வயிற்றுல தான் பிறக்கணும் நான் வேண்டுவேன். அதைத்தான் நீங்க சுட்டி காட்டுவீங்க இல்லையா? அது எனக்கு பெருமையான விஷயம். அது நான் ஏற்கனவே இந்த ஐடியில பதிவிட்டேன். அதை விட உங்களால முடிஞ்சால் இந்த இந்திரனா என்ற மகள் கவ்வி மாலினியை பற்றி நான் நெருப்பு இவ்வளவு காலமே யாராவது இப்படியான வேலை இருக்குன்னு சொல்லி ஒரு evidence கொண்டு வா. இந்த டிக்டாக்ல எத்தனை பேர் இவ்வளவு பேர் நாரி. ஓகே, அது அப்புறம் இருக்கிற விஷயம். உங்களோட தனிப்பட்ட பிரச்சனையை வச்சிருக்காம அந்த நபரை வச்சு எங்களுடைய தேசிய தலைவரை இப்படி கதைக்க வச்ச உங்களுக்கு மனச்சாட்சி இருக்கா? முதலாவது கேட்கிறேன். உங்களுடைய பேரும் உங்களுடைய போட்டோவும் இதுல அமைப்பு சொன்னா நாங்கள் போடுவோம். ஓகே, நீங்க தப்ப செய்து செய்து போட்டு ஒரு தப்பு செய்தால் அதை நான் தப்பு செய்தேன்னு உணர்றவன் ஒரு மனிதன். நீங்கள் நல் உங்களுடைய குடும்பத்தையே உங்களால் ஒழுக்கமா கொண்டு போகாத நீங்க எப்படி நாட்டை ஒழுக்கமா கொண்டு போவீங்க? பெண்கள் என்ற முறையில நீங்கள் பெண்கள் உங்கள்கிட்ட வரினவன்றது பதில் அளிச்சிருக்கீங்க. நீங்க கேட்ட கேள்வி இருக்கு. பெண்கள் உங்கள்கிட்ட வந்தால் நீங்களே அடக்கமா உங்களால வாழ முடியாது. ஓகே, நீங்க தேசிய தலைவரோட தூண்டிட்டீங்க. உங்களை நான் இனி சும்மா போட, நான் ஒதுங்கி போனேன், உங்களோட விஷயத்துல கதைக்க கூடாது பயந்தில்லை. நீங்க செய்யறது முழுக்க தப்பு. நீங்க ஒதுங்கி போடலாமே, சேவை செய்கிற நீங்கள் எப்படி பெண்களை மதிக்கா நீங்கள் பெண்களுக்கு உதவி செய்ய போவீங்க? யாரை குறிப்பிடுறேன்னு தெரியும். ஆனா நாங்கள் சட்டம் மூலம் தான் நாங்கள் செய்வோம். ஓகே தான். நீங்கள் நீங்கள் செய்த பிள்ளைகளை ஒத்து வரும்.
ஓகே தானே? நீங்க காசு அடிங்க, அது பிரச்சனை இல்லை, மக்கள்கிட்ட காசு அடிங்க. மக்கள் ஒன்று தெளிவாக நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் என்ன எப்படி கழுவி ஊற்றி என்ன பேசினாலும் பரவாயில்ல, என்னுடைய நாட்டுக்கு நல்லது நடக்கணும் என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து என்னுடைய அண்ணாக்கள் அமைப்பில் சேர்த்தார்கள். ஓகே தானே? உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, போக போக உங்களுக்கு விளங்கும். அடுத்த வருஷம் உங்களுக்கு எப்படி என்றது விளக்கம் படிவாக தெளிவாக தெரியும். எங்களுடைய அமைப்புக்குள் ரகசியமான விஷயங்கள் இருக்கிறது. எத்தனையோ நல்ல போராளிகள் இருக்கிறார்கள், இன்னும் வெளியில வரையில உங்களுக்கு தெரியாது. வரலாறை நான் படிச்சேன். ஓகே, நிறைய வரலாறுகள் இருக்குது, உங்களுக்கு அதை நான் தெளிவுபடுத்துவேன். நேர் மூலமாக எங்க வன்னி மாவட்டத்தில் இருந்து தான் உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். நீங்க நினைச்சது நடக்கும், நான் நினைச்சதும் கட்டாயம் நடக்கும். இன்றைக்கும் உறுதியாக சொல்றேன், எங்களுடைய தேசிய தலைவர் வருவார். இவ்வளவு தான் நான் சொல்ல முடியும். தேசிய தலைவரை ஆண்ட அவன் பட படைச்ச கடவுளால முடி எடுக்க முடியாது. அவரா நினைச்சா தான் இறப்பேன். புரியுதா உங்களுக்கு? ரெண்டாயிரம் ஆண்டும் வாழக்கூடிய தகுதம் தேசிய தலைவர் இருக்கு. தேசிய தலைவர் இப்படி ஒரு ஒரு தேசத்து தலைவரை இப்படி கதைக்கிறீங்களே, காசை கொடுத்து, உங்களுக்கு வெக்கமா இல்லை? அது வவுனியாலேருந்து தான் நடந்திருக்கு. உங்களுக்கு விவரம் விளக்கமாக அவற்றை போட்டோ நான் இதுல பதிவிடுவேன். அவர் சொல்லிக்க நான் அந்த போட்டோவை பதிவிடுவேன். அவர் மூலமாக நீங்க தனிப்பட்ட பிரச்சனையை வச்சு கொள்ளலாம். ஓகே, உதவி செய்கிற உதவி செய்கிறன்றாலும் என்ன செய்கிறன்றாலும் ஒரு பணியாற்றுன்றாலும் அதுக்கு ஒழுக்க பழக்கங்கள் கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொண்டு கொண்டுதான் உங்களுக்கு தகுதி வேணும். ஓகே, அரசியல் இருக்க போறீங்கன்னா எனக்கு அரசியல் ஏன் தேசிய தலைவர் அரசியலுக்கு போய் நடந்த எங்களுக்கு அரசியல் எதுக்கு எடுத்தாலும் அரசியலுக்கு போறீங்க? அரசியல் அரசியலுக்கு போக மாட்டேன். அமைப்பில இருந்து தான் இலங்கைக்கு போறேன் நான். புரியுதா? நான் உழைக்கிறதெல்லாம் ஒரு அமைப்புக்கு தான் செய்யறது. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எங்களோட அண்ணாக்கள் எங்களோட அப்பா பிசினஸ் எப்படியோ கொண்டு வந்து விட்டார்கள். இப்ப தனிப்பட நான் பிசினஸ் செய்திருக்கிறேன். அமைப்பு குலைச்சு அந்த அமைப்பெல்லாம் பலூட் பண்ணி அந்த அமைப்போடு தான் நான் இலங்கைக்கு சென்றேன். இஞ்சத்த நாட்டின் சட்டப்படி, பிரான்ஸ் நாடு சட்டப்படி விளங்கிச்சா? இவ்வளவு தான் உங்களுக்கு முன்வைக்க முடியும். நீங்க உங்களுக்கு யாரெண்டு வடிவ விளங்கு நீங்க இந்த காணொலியின் நடுக பாப்பீங்க. நீங்க உதவி திட்டம் என்ற முறையில நீங்க உதவி திட்டமா செய்யல ஊரை அசிங்கப்படுத்துங்க. பவனியா, நெழுக்குளம், குழு மாவட்ட சந்தி, ரொலிப்பாக்கு அந்த இடங்களுக்கெல்லாம் தண்ணி வசதிகள் இருக்குது. நீங்கள் முதலாவது மெயினா பாரதிபுரம் என்ற ஒரு ஏரியா, அந்த இடத்துக்கு தண்ணி வசதிகள் செய்கிறீர்களா? மக்கள் உங்களை தான் கேட்கிறேன், உங்களுக்கு தெரியாதா எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஏரியாவுக்கு முக்கியமான தேவைகள் தேவைப்படுகின்றது? வவுனியா என்ற இடத்தில் தண்ணி இல்லாத ஒரு இடம் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு ஒன்பதுல இருந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம், பாரதிபுரம் ஏரியா சுத்தும் அதுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ஒரு வீடுகள், நெழுக்குளம், குழுமாட்டு சந்தி, ரொலிப்பாக்கு, பூந்தோட்டம், அங்கே நிறைய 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 ஏரியால் இருக்கு. என்ன வவுனியாவிலேயே மாவட்டத்தை படிச்சேன். புரியுதா? என்னை பற்றி நீங்க என்ன புரிஞ்சு கொள்ளல, போக போக தெரிஞ்சு கொள்வீங்க நான் யார் என்றதை. விளங்கிச்சா? இதோட உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை வைக்கணும். தேசிய த தலைவரை நீங்க சீண்டினால் உங்களுடைய முகமூடியல் கிழிச்சு உங்களை உள்ளுக்கு தள்ளும். இது எங்களுடைய தேசிய தலைவர் மேல் ஆணை.
புரியுதா? ஒழுங்கா உனக்கு பிள்ளைக்க வசதி இல்லையென்றால், எலெக்ஷன்ல நிக்க காசு இல்லையென்றால், அடுத்த முறை நிக்கிறது முதல் தடவை தோத்துட்டீங்கள். என்னோட பிச்சையா இருந்தீங்க. தேசிய தலைவரோட நீங்கள் நெருக்கப்பட்டு இவ்வளவு ஒரு விஷயங்களை செய்தீங்களோ, இன்னொரு முகத்தை நீங்க பார்ப்பீங்க. நான் யார் என்று நீங்க தேடினாலும் கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஏன் சொல்லுங்க, எங்களுடைய நிறுவனங்களும் எங்களுடைய நாடுகள் வேறு நாடுகளும் எனக்கு உதவி செய்யலாம். இத்துடன் என்னுடைய காணொலியை நிறைவு செய்து கொண்டு இன்னொரு காணொலி மூலம் உங்களிடம் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் கவிமாலினி. எனக்கு ரத்தம் கொதிக்குது. என்ற தேசிய தலைவருக்கு இப்படியான ஒரு வார்த்தைகளை காசை கொடுத்து செய்த நபர்கள் பவனியாவை சேர்ந்தவர்கள் தான்.